நேற்றுக்கு அதிமுக பேசியிருக்கு, ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியை நாங்கள் உருவாக்கிய
அப்ப அடுத்த கேள்வியில வருது யார் தலைமை அப்படின்னு.
அதிமுகவும் திமுக தாவேகாவின் கூட்டணி உறுதியாகும். இது நீங்கள் கேட்கலாம் உடனே, அவ்வளோ பெரிய கட்சி, ஐம்பது வருஷ கட்சி, நேற்றுக்கு ஆரம்பித்த கட்சி பின்னாடி நிற்குமா அப்படின்ட்டுன்னு. நிலைமை அப்படி இருக்குது, காலம் அப்படி இருக்குன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சிறுபான்மையரோட மொத்த ஓட்டையும் ஒரு கட்சி, குறிப்பிட்ட கட்சி, ஓகே திமுக தான், அது ஒன்றும் மாற்று இல்லை, அவர்களையே சாரும், அவர்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே இல்லைன்ற ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க சோலோவாக தட்டிட்டு போயிட்டு இருந்ததை விஜய் அண்ணா வந்ததுக்கப்புறம், ஆனால் அவர் பத்திரிகையாளரை சந்திக்கும் கால நாட்கள் வெகு விரைவில் இருக்குது. ஏதோ அவங்க கூப்பிட்றாங்க, நம்ம சொல்லணும், அவன் என்ன ஒரு ரிப்போர்ட்டர் தானே அப்படின்ற ஒரு இல்லாமல் ஒரு மரியாதையாக.
சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்ததுனால இந்த கம்பேரிசன் பண்ணி அவங்க சொல்றாங்களோ?
இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கு மூணு லாங்குவேஜ் குத்திங்க, இதுக்கு மட்டும் வைக்க மாட்டீங்கன்றதை ஏற்றுக்கொள்ள இடத்துல இல்லைன்னு.
dmk பக்கத்துல இருக்க கூட்டணி வந்து ஏதோ டிவிகேவில் வந்து இணைய போகுது.
விசிகா தானே சொல்லுங்களேன், அது ஏன் அப்படியே தி திமுக பக்கத்தில் ஒரு கூட்டணின்னு வர சொல்லி. இது விஜய் அண்ணாவோட முதல் தேர்தல், எடப்பாடி ஐயாக்கு கடைசி தேர்தல். இல்லை நாங்கள் தனியாக தான் நிற்போம் போவோம் அப்படின்னா நாற்பத்தி நான்கு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த எலெக்ஷன் பத்து சதவீதத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஒரு பஞ்சுலேருந்து பத்து சதவீதம் ஓட்டு திருப்பி விஜயநாக்கு போயிடும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. முஸ்லீம் லீக் கட்சி வந்து இதற்கு முன்னாடி வந்து திமுக கூட்டணியிலும் இருந்திருந்திருக்காங்க, அதிமுகவிலும் இருந்திருந்து இருந்திருக்காங்க.
அதிமுக
இப்போ ஒரு கட்சியிலேருந்து இப்போ ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எப்படி பார்க்கறது?
வரவேற்கக்கூடியதான் பார்க்கணும். சிறுபான்மையர் ஓட்டு ஒரு ஒரு கட்சியை சார்ந்தே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயை இருந்துச்சு இல்லை, அது உடைக்கப்படுது விஜய் அண்ணாவால். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும். ஏன்னா பாஜகவைக்கு எதிராக சிறுபான்மையரோட மொத்த ஓட்டையும் ஒரு கட்சி, குறிப்பிட்ட கட்சி, ஓகே திமுக தான், அது ஒன்றும் மாற்று இல்லை, அவர்களையே சாரும், அவர்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே இல்லைன்ற ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க சோலோவாக தட்டிட்டு போயிட்டு இருந்ததை விஜய் அண்ணா வந்ததுக்கப்புறம் மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை, உண்மையாக இது வரைக்கும் இப்போ அவங்க தான் எல்லாமே அப்படின்னா அவங்க பின்னாடி தான் நின்று இருக்கணும். அந்த நம்பிக்கைத்தன்மை உடையுது இல்லையா? எதுவும் இல்லை, நம்ம எதிர்பார்த்தது பெருசாக செய்யலை, நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம், அது இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். இவங்களும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையும் நிறைவும் ஏற்றலை. ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது ஒரு தலைவன் நமக்கான ஒரு தலைவனாக இருப்பான், சிறுபான்மையர்களுக்கான அந்த இது வந்து அவங்களுக்கு நடக்கும், நல்ல கா அந்த அவங்க எதிர்பார்க்கும் அந்த விஷயங்களை நிச்சயம் செய்து கொடுப்பாரு அப்படின்ற நம்பகத்தன்மையில் இப்போ இவர் பக்கம் போகிறாரு. இது ஒரு ஆரம்பம்.
இது இதை தொடர்ந்து இன்னும் மற்ற சிறுபான்மையர் கட்சிகள்லாம் இருக்காங்க அவங்க, அப்புறம் வந்து ஜாதி கட்சிகள், அந்த கட்சிகள் எல்லாருமே ஸ்லோவாக அப்படியே உள்ளே வருவாங்க. வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். He will emerge as a very big leader, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் கரெக்டாக தெளிவாக நடக்கும் எல்லாமே.
செயற்குழு கூட்டத்தில் என்ன ப்ரோ நடக்க போகுது?
பொதுக்குழு கூட்டம்.
பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, என்ன நடக்க போகுது? ஏன்னா இன்ன வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒரு ஆண்டு நிறைவு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அங்கே எதுவும் கொண்டாட்டம் அந்த மாதிரியான விஷயங்களா, இல்லை கட்சியினுடைய
இந்த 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 கேள்வி எல்லாமே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாடு இளைஞர் கட்சிகிட்ட கேட்குற மாதிரி தெரில, என்ன தமிழக வெற்றி கழகத்திட்ட இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்குற மாதிரி எல்லா கேள்வி என்ன கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் ஆதரவு கொடுக்குற கட்சி தான், புரியுதா? அவங்க பொதுக்குழு கூட்டம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் அவங்களோட ஆட்கள் யாராவது கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டு விழாவையும் சேர்த்து நடத்துறதுனால நல்லா நல்லா சாப்பாடு போடுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கட்சியினுடைய அடுத்த கட்டமைப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்,
ஆனால் நல்லா அருமையான சாப்பாடு இருக்கும் பிரதர். ஃபஸ்ட்டு நல்லா சுட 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 சூப்பரான ஒரு அறுசுவை விருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா சாப்பிட்லாம். நல்ல எக்ஸ்ட்ராடினரி ஃபுட்டு கொடுத்துருவார் அண்ணன், சாதாரணமாக நல்லா கொடுப்பாரு, கேட்கவே வேணாம். இது ஆண்டு விழானால அதனால் வந்து அறுசுவை உணவு கன்ஃபார்ம்டு. வேறு என்ன கேட்குறீங்க நீங்கள்?
கட்சியினுடைய கட்டமைப்பை.
அதுதான் நூற்றி இருபது மாவட்டத்துக்குள்ள நூ கிட்டத்தட்ட நூறு மாவட்டம் போட்டாங்கன்னு இருபது மாவட்டம் தானே, அது இந்த மாதத்துக்குள்ளே வந்துடும். பொதுக்குழு ஆரம்பிக்கிறது இருபத்தாறாம் தேதினா இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இருபத்தாறுக்கு அந்த மொத்த நூற்றி இருபது மாவட்டத்தோட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அதில் அட்டன் பண்ணுவாங்க. அவர்களோட வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் ஒரு இருபதுலேருந்து அரை மணி நேரம் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பேசுவார். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்காது, ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது நிச்சயம். ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வச்சுக்கோங்க, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக விஜய்னா ஒரு ஸ்பெஷல் ஆன மெசேஜ், ஒரு மோட்டிவேஷனான ஸ்பீச் ஃபார் அவங்க கட்சி மாவட்டத்தில் இருக்கிற, அதாவது அவங்க கட்சி த இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, நிர்வாகிகள்லாம், தோழர்களுக்கு, அது வரமாட்டேங்குது, தோழர்களுக்கு கொடுப்பாங்க, கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. பாருங்களேன் என்ன சிறப்பு தீர்மானம்ட்டுன்னு. இப்போ சொல்கிறதோட இருபத்தாறில் நீங்கள் கேட்கும்போது இன்னும் நல்லா இருக்கும்ல, கெத்தா.
ஓகே ஓகே அதாவது வீடியோ அந்த மாதிரியான விஷயங்களா, இல்லை உள்ள நடக்கிறது வெளியில தெரியாம அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா பிரதர்?
ஜென்ரலாக பொதுக்குழு காட்ட மாட்டாங்க பிரதர், சும்மா மேலோட்டமாக தான் இருக்கும்.
ஆ
உள்ளே அதுக்கப்புறம் அவங்க பேசுறதை காட்ட மாட்டாங்க, அது பண்ண மாட்டாங்க, அப்படி தான் வரும்.
செய்தி வாயிலாக தெரிகிறதா
மேபி பைட்ஸ் ஏதாவது கொடுக்கலாம்.
விஜய் சாரா?
விஜய் பைட்ஸுன்னு தான் பிரதர் சொன்னேன் நான், விஜய் சார் பைட்ஸ் நான் சொன்னேன்.
ஓகே
வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவர் பத்திரிகையாளரை சந்திக்கும் கால நாட்கள் வெகு விரைவில் இருக்கு.
ஓகே
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்ற தலைவர்கள் மாதிரி ஏதோ அவங்க கூப்பிட்றாங்க நம்ம சொல்லணும், அவன் என்ன ஒரு ரிப்போர்ட்டர் தானே அப்படின்ற ஒரு இல்லாமல் அனைத்து பத்திரிகையாளருக்கும் ஒரு மரியாதையாக இப்படி ட்ரீட் பண்ணுண்டா, பண்ணிட்டான் பாடுறான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லெவலில் ஒரு அழகான ஒரு அவர் பத்திரிகையாளர் சந்திச்சு தான் இருக்கார். நான் ஒருத்தன் தான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எல்லாரும் இல்லைன்றீங்க, நான் மறுத்து மறுத்து சொல்லிட்டு இருக்கேன். அவர் பத்திரிக்கை பத் அதாவது வந்து அவர் பத்திரிகையோட உங்களுடன் மக்களுடன் தொடர்பில் தான் இருக்கார், அது வேற ஃபார்மில் இருக்கார். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த டைரக்டாக உட்காந்து பேசுகிற ஒரு விஷயம் கேட்குறீங்களா, நேருக்கு நேர் நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் அது விரைவில் நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்களை சந்திச்சதுக்கே எவ்வளவு பிரச்சனையாச்சு அப்படிங்கிறத நம்மளே பேசியிருக்கோம்.
பத்திரிகையாளர் இல்லை ஐயநாதன், அரசியல் விமர்சகர் தானே.
இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் இருந்திருக்காருல்ல.
இல்லை இல்லை, இப்போ அரசியல் விமர்சகர் தானே. சரி, இல்லை நிறையா பேர் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து ஒரு வாட்டியாவது நீங்கள் மீடியா மீட் பண்ணுங்கள், ஒரு தடவை கூட மீட் பண்ண முடியாத அளவுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட கொடுக்க முடியாத பயம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்களே, இந்த எல்லா கேள்விக்கும் அவர்கிட்ட இருந்து சூப்பராக பதில் வரும், கவலைப்படாதீங்க.
ஓகே, அவரை சந்திச்சதுக்கே ஓகே
ஏன் சந்திக்கலை, இப்போ ஏன் சந்திக்கிறேன், என்ன காரணம், எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்வார்.
ஓகே.
பொறுமையாக அழகாக சொல்வார்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மும்மொழி கொள்கை கொள்கை தொடர்பாக வந்து விஜய் அவர்கள் சமீபத்தில் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் வந்து ஒரு அவருடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு போட்டிருந்தாரு.
அது கொள்கை, கட்சியோட கொள்கையை இருமொழி கொள்கைன்னு அவங்க அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே, இதுலேயே பேசிட்டாங்க, மாநாட்டிலேயே சொல்லிட்டாங்களே.
ஓகே, மாநாட்டிலே பேசிட்டாங்க. இது தொடர்பா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து, உங்க திரைப்படத்தை மட்டும் பல லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணி பிஸ்னஸ் பார்க்குறீங்க, மும்மொழி கொள்கையை மட்டும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்களா, இது என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க.
ம்
ஸோ அதை எப்படி பார்க்கறது?
தமிழிசை அக்கா வந்து ஒரு மாநில ஒரு மா மாநிலத்திலேயே வந்து ஆளுநராக இருந்தவங்க.
ஆமா,
அவங்களோட வயசு, அரசியல் அறிவு, அரி அரசியல் எக்ஸ்பீரியன்ஸே வந்து நம்மளோட வயசு தான். அவங்க வந்து இவ்வளோ இம்மெச்சூர்டான ஒரு கேள்வி அது வந்து நடக்கும், அப்படியே ஒரு ஃப்ளோவில் பேசுறது தான். நான் அப்படி தான் பார்க்குறேன். அது வந்து கொஞ்சம் அக்கா வந்து ஒரு முதிர்ச்சியான பதிலை கொடுத்தா பெட்டர். இது வந்து படிப்புக்கும் சமுதாயத்தையும் ஒரு தலைமுறைக்கான அத் அவசியத்துக்கும் ஒரு பொழுதுபோக்கும் வித்தியாசம் இருக்குது. First point. ரெண்டாவது பாயிண்ட், அது தொழில். இது தொழில் இல்லை, இது ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சி, அடுத்த தலைமுறைக்கான வளர்ச்சி, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை தாண்டி அந்த தொழிலில் அவங்க அந்த மாவட்டத்தில் அதை ஏன் போட்டுக்கிறாங்கன்னா, அதை சார்ந்த அவங்களுக்கு வியாபாரம், அதை சார்ந்த வருமானம், அதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இது ஒரு படிப்பும் சினிமா ஒன்றா எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்க முடியாது. கல்வியும் கலையும் ஒரே இடத்துல உட்காத்தி வைக்க முடியாது. கல்வி வேற, கலை வேற, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப தேவை. சினிமா தேவையா தேவையில்லையான்றது ரெண்டாவது பாயிண்ட். அதில் டிபேட்டபுளில் கூட வைக்கலாம். பட் நீங்கள் சி கல்வி தேவையா தேவையில்லைன்னு டிபேட் பண்ண முடியாது. ஒரே கொஸ்டின், ஒரே ஆன்சர் தான், தேவை, அவ்வளோதான். அது மேலே டிபேட்டே கிடையாது. அதுக்கு இதுக்கு நம்ம டிபேட் கூட வச்சுக்கலாம், வேணும் வேணாம், இருக்கலாம் இல்லாமல். கல்வி இல்லாமல் இருக்க முடியாது, சினிமா இல்லாமல் இருக்க முடியும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த இந்த கேள்விக்கு வந்து நான் என்ன அவருக்கு அவங்களுக்கு நான் பதில் சொல்கிறது பெருசாக எடுத்து ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு பதிலாக தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்க மும்மொழி கொள்கைனா அதிலோட அதில் இருக்கிற ஸ்பெஷல் பாயிண்ட்ஸு, அதோட சாதகங்கள், அதை ஏன் வேணும்ன்ற அதை நீங்கள் எடுத்து அந்த கருத்தை வைங்க. அந்த கருத்துக்கு நான் உங்கள் கூட வந்து நான் அதுக்கு கரு கருத்து இல்லை, நம்ம வந்து அவங்க கூட வந்து வாதம் பண்ணலாம், விவாதமும் பண்ணலாம். வாதம் இல்லை, விவாதம் பண்ணலாம். சினிமாவை வச்சுக்கிட்டு கம்பேரிசனில் உட்காந்து வைக்கிறதுக்கு நம்ம சொல்லணும்னா நமக்கு முதிர்ச்சி இல்லாத மாதிரி ஆகிடும் ப்ரோ.
ஓகே.
இல்லை, இது வந்து ஒரு பெரிய அவங்க தெளிவான ஒரு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். அந்த விளக்கத்துக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சினிமாவையும் கல்வியையும் ஒன்றா பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு சொல்ற வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து புரியுது. சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்ததுனால இந்த கம்பேரிசன் பண்ணி அவங்க சொல்றாங்களோ, தமிழிசை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்.
அவங்க வந்து சினிமாலேருந்து வந்ததுக்கான கம்பேரிசன்லாம் கிடையாது. அவங்க பாயிண்ட் நான் தான் சொல்லிட்டேன், அது முதிர்ச்சியற்ற கேள்வி, அதுக்கு பேசவே வேணாம். பட் திரும்பி நீங்கள் கேட்குறீங்க. பாயிண்ட் இங்கே ரொம்ப சிம்பிள். இது ஒரு கல்வி, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவர்களோட அந்த ஜென்ரேஷன் தான் நெக் அடுத்த தலைமுறை தான் நம்மளோட சமுதாயமான வளர்ச்சியே. அவங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்று எந்த அளவுக்கு முன்னேறுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட நாடும் நம்ம சமுதாயம் முன்னேறுது. இது வந்து பொழுதுபோக்கு. இது இன்னைக்கு இருக்கலாம், இது தேவைன்னா வச்சுக்கலாம், வேணாலும் பார்க்கலனாலும் ஒன்றும் ஆக போகுது. அது வந்து நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, ஒரு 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 ம ஒரு இதுக்காக க இந்த இந்த பொழுதுபோக்காக பார்க்குற விஷயம். இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கு மூணு லாங்குவேஜ் குத்திங்க, இதுக்கு மட்டும் வைக்க மாட்டீங்கன்றதை ஏற்றுக்கொள்ள இடத்துல இல்லைன்னு சொல்ல வரேன். அவர்களோட வயசுக்காக நம்ம மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். அவங்க ஒரு ஆளுநராக இருந்திருக்காங்க, அவங்க ஒரு டாக்டர், படித்தவங்க. என்ன அந்த இருமொழி கொள்கையில் படித்து தான் அவங்க இன்றைக்கி டாக்டர் ஆகியிருக்காங்க. அவர் தந்தை இதே இதுக்காக எதிர்த்து நின்னவர். நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதனால் அவங்கள விமர்சனம் பண்ண வேணாமே. அவங்களுக்கான மரியாதையை ஒரு பெண், அவங்க வந்து நம்மளோட அந்த அக்கா ஸ்தானத்தில் நம்ம வச்சுருக்கோம். ஒரு ஆளுநர்னா அந்த அந்த மரியாதையோட நம்ம விமர்சனத்தில் வெளியில் வரணும்.
ஓகே. இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்கல்ல பிரதர், இதன் மூலியமா விஜய் அவர்களுடைய
நீங்கள் வந்து இருமொழி கொள்கையை பற்றி கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல நான் ரெடி. ஆனால் அவர்கள் விமர்சனத்துக்கு நான் சொல்ல ரெடி இல்லை. ஏன்னா அது வேண்டாம், நான் அது முதிர்ச்சி இல்லை, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
ஓகே
புரியுதா? இதை நான் வந்து ஜ உடனே ஜகா வாங்குறான் பதில் சொல்ல தெரியாமன்னது ஒரு கண்டென்ட்குள்ளே வராதிங்க. அப்படி யாருக்கும் நான் அப்படி இல்லை, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல ரெடி. அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைக்காக அதை நான் விமர்சிக்காமல் இதுவாகிறேன்னு சொல்ல வரேன். அதுலேருந்து வெளிவரேன்னு சொல்ல வரேன்.
ஓகே. இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்தாங்கல்ல, அதன் மூலியமா விஜய் அவர்களுடைய பிரைவசி வந்து பெரிய லெவல்ல பாதிக்கப்படுது, இன்னொன்னும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பெரிய லெவல்ல கண்காணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் அவருடைய நேர்காணல்ல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அது உண்மையா இல்லை அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கருத்தா?
இதில் ரெண்டுமே இருக்குது பிரதர். ஒருத்தர் வேறு வழி கிடையாதுல்ல. இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கூட நின்று தானே ஆகணும். வேணுங்கும் போது வந்து நிற்பான், வேணாம் போது நிற்க மாட்டான்னு சொல்ல முடியாதுல்ல. ப்ரைவசிலாம் போகிற அளவுக்குலாம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அது நம்ம கூட இருந்தோம், அவர் எப்படி பழகுறாரு, எப்படி அவர் ஜென்ரலாகவே ஒரு ப்ரைவேட் மேன். அவர் அசால்ட்டாக அப்படி டக்குன்னுலாம் பப்ளிக்குள்ளெல்லாம் போக மாட்டார். தான் காம் அண்ணன் அண்ணன் ரொம்ப common, soft and calm character. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார். Is not an extrovert, is an introvert. அந்த பாயிண்டில் நம்ம பார்க்கும்போது எனக்கு நம்ம பார்த்த வரைக்கும் உள்ளே எப்படின்னு நமக்கு தெரியாது.
அந்த பாயிண்டில் பார்த்த வரைக்கும் அவருக்கு அது எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல. அவர் சரி யாரோ ஒருத்தர் நிற்கிறார் அவ்வளோதான் இருப்பாரே தவிர ஒரு பெரிய அதை பெருசாக அவருக்கு வந்து ஒரு இம்பேக்டும் கிரியேட் பண்ணாது. அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆதரவாகவும் இருக்காது, ஒரு பெரிய ஒரு கஷ்டமாகவும் இருக்காது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் அவங்க கடமையை செய்யும்போது அதற்கு அவர் ஒத்துழைப்பார். ஏன்னா சம்வேர் அவர் வந்து எதையுமே வந்து இது எப்படி அது எப்படின்னு இதெல்லாம் இல்லாமல் தான் என்ன செய்யணுன்றதுக்கு அவருக்கு தெரியும். அவருக்கு இப்படி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை மதிப்பார். மேபி வரும் காலத்தில் எனக்கு வேணான்னு கூட சொல்லலாம், அது அடுத்தது, அது எப்படின்றத நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். பட் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை ஆராய்ஞ்சு அதை மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். ஸோ இப்போ வந்து உள்துறை அமைச்சகம் இவர் கேட்கல, கேட்காமே கொடுத்துருக்காங்க அப்படின்னா சம்வேர் ஏதாவது ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது போல இருக்குது அப்படின்னு அதை மதிப்பாரே தவிர அதை வந்து சும்மா ஒரு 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 விமர்சனம் பண்ணுறக்கூடிய இடத்துல அவர் கிடையாது. அதை அவர் அந்த அளவுக்கு அதை அது ஓகே ஃபைன் இருக்கலாம், பட் இல்லைங்க வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நாசூக்காக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள் தான். ஸோ இதை வந்து அப்படி ஒரு பெரிய விஷயமா போட்டு பேசுகிற அளவு இல்லை. பட் அது இது இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிற டெசிஷனுக்கு அப்புறம் நம்ம ரொம்ப பேசிட்டோம் அதை பற்றி. எல்லாத்துலேயும் இதை வந்து அக்குவேர் ஆணிவரியாக அந்த ஒய் த ஒய்யை ஒய்யா பிரித்து அக்குவேர் ஆணிவரியாக எடுத்துட்டோம் அந்த ஒய்யை. அதனால் இனி அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி பேசலாம்னு நான் பெட்டராக பார்க்குறேன். சும்மா சும்மா நம்ம ஒரே ஒரு ஸ்பெகுலேட் பண்ணி உடனே யூகிச்சு யூகிச்சு பேசிட்டு இருக்கலாம் அர்த்தம் இல்லை. அவர் இதை வேணுமா வேண்டாமா வைத்துக் கொள்கிறார் என்றால் he is very serious. Somewhere other அவருக்கு ஒரு இஷ்யூ இருக்குது, அவருக்கு அதை சொல்லியிருப்பாங்க, அதனால் அவர் ஏற்றுக்கிட்டார். இல்லை அது வேண்டாம் அப்படின்னா அதை கடந்து போய் தானே ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இருப்பாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த கூட்டணி ரிலேட்டபிளான பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சுல, ஏடிஎம்கே விசஸ் tvk, இந்த dmk பக்கத்துல இருக்க கூட்டணி வந்து ஏதோ dvkவில் வந்து இணைய போகுது அப்படிங்கிற
நான் விசிகா தானே சொல்லுங்களேன், அது ஏன் அப்படியே தி திமுக பக்கத்தில் ஒரு கூட்டணின்னு வேறு சொல்லிக்கிறீங்க?
இல்ல, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து
என் கூட பழகி பழகி நீங்களும் இந்த மாதிரி மாறிட்டீங்க.
அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருந்தாலும் இப்போ முஸ்லீம் லீக் கட்சி கட்சி வந்து சேர்ந்திருக்குல்ல, இந்த மாதிரியான பல கட்சிகள் சேர்ந்தாலும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சி வந்து பக்கத்துல இருந்தாதான் வெற்றி அப்படிங்கிறதுக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
ம் தான் அதிமுகன்னு இப்போ கேட்டு சொன்னீங்களே நீங்களே, யார் சொன்னாங்க?
அவங்க தான் இல்லை அப்படின்ட்டாங்களே, tvk சைட்லேருந்தே அது ரிலேட்டபிளா எந்த விதமான பதிலும் சொல்லலையே.
இல்லை வரும் கால் நேற்றுக்கு அதிமுக பேசியிருக்க, ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியை நாங்கள் உருவாக்கி அப்படின்னு சொல்லியிருக்காருல, என்ன நடக்குது
அப்ப அடுத்த கேள்வியில வருது யார் தலைமை அப்படின்னு.
அது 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 நான் அது நீங்கள் கேட்கும்போது நான் சொல்கிறேன் பிரதர், நீங்கள் கேளுங்க நான் சொல்கிறேன்.
அப்ப யார் தலைமை?
எதில் இப்போ யார் யார் கூட்டணி நீங்கள் தெளிவாக கேளுங்க, தெளிவாக பதில் சொல்கிறேன்.
ஓகே சரி, யார் யாரோட கூட்டணி?
சும்மா போகிற போக்கில் அப்படியே போட்டு அப்படியே சும்மா போகிற போக்கில் போட்டு விட்டு போகிற போக்கு போட்டுட்டு இந்த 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 புடுங்கெல்லாம் கூடாது, வாய் வார்த்தை வேர்ட்ஸ்லாம் சொல்லுங்கள், வார்த்தைகள் பிடுங்காமல் நீங்கள் தான் சொல்லணும்.
யார் யாரோட கூட்டணி? யார் யாரோட கூட்டணி? விஜய் அவர்கள் tvk யாரோடைய கூட்டணி?
திவிகா தலைமையில் யார் வராங்க, அண்ணனோட தலைமையில் யார் வராங்களோ அவங்களாம் கூட்டணி.
ஏடிஎம்கே வந்தாலும்
ஆ வச்சுக்கோங்க கூட்டணி. ஆமாம்,
ஏடிஎம்கே வந்து tvk தலைமைக்கு கீழே வருமா அப்படிங்கறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இப்படி கேளுங்க, இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு பதில்.
சொல்லுங்க.
ஆ அதை விட்டுவிட்டு நாங்களே கேள்வி நாங்களே உங்களுக்கு பதிலும் சேர்த்து வைக்கணுமா? கேள்வி கேட்டால் தான் பிரதர் பதில் சொல்லணும், நானா ஏன் சொல்ல போகிறேன்? இப்போ கேட்டீங்கல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இதை ரெண்டு விதமாக பிரிக்கிறேன். முதல் பாயிண்ட், விஜயண்ணா தலைமையில் எங்கள் தலைமையை ஏற்று, தவெக தலைவரின் தலைமையை ஏற்று யார் கூட்டணிக்கு வந்தாலும் அவர்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு, நட்பு ரீதியாக அவர்களை அரவணைத்து ஏற்றுக்கொள்வோம் மாநாட்டில் சொன்னது.
இது அவங்களே சொன்னது.
திருப்பி நடுவில் ஒரு இஷ்யூ வந்துச்சு, அதிமுக கூட்டணி பேசிட்டாங்க, அது மூலமாக தான் அப்படின்னு சொன்னதில் வந்து இல்லைன்னு சொல்லி அவங்க திருப்பி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன். விஜயண்ணா தலைமையில் ஒருவேளை அதிமுக கூட்டணியை ஏற்றுக்கொண்டு வந்தால் அது ஒரு வெற்றி கூட்டணி, ஷுவராக வாய்ப்புகள் நூறு சதவீதம். கண்மூடித்தனம் கண்ணை மூட்டு சொல்லலாம் ஜெயிச்சிருவாங்கப்பான்னு ஒரு சொல்கிறேன். அந்த அளவுக்கு மக்கள் பேசுகிறாங்க, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, ஊடகவியலாளரும் இப்படி தான் ஒரு காம்பினேஷன் பேசிகிட்டு இருக்காங்க, நடந்துச்சுன்னா நல்லா நடக்கும் அப்படின்ட்டுன்னு. அவர்கள் வ வந்தால் பெட்டர்னு நான் சொல்கிறேன். அதிமுகவும் திமுக தாவேக்காவின் கூட்டணி உறுதியாகும், தலைமை ஏற்று வந்தால் அவங்க வந்து சேரட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இது விஜயண்ணாவோட முதல் தேர்தல், எடப்பாடி ஐயாக்கு கடைசி தேர்தல், வாழ்வா சாவான்னு. கடைசி தேர்தல்னா என்ன, வாழ்வா சாவான்னு அவர் தலைமை. ஒருவேளை அவர் மாற்று இல்லை இல்லை நான் பண்ண முடியாது அப்படின்னாருன்னா, ஆனால் எடப்பாடி ஐயா பூலக்காரர், க அரசியல் தெரிஞ்சவர், கீழே கீழ்மட்டத்திலேருந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து உட்காந்துருக்காரு. அதில் பார்க்கும்போது இபிஎஸ் சார் வந்து தன் கட்சியை காப்பாற்ற, தன் தலைமையை காப்பாற்றிக்க ஒரு புத்திசாலித்தனமாக, ஏன்னா அவரோட வயசு கூட, அவரோட அனுபவம் கூட எங்கள் வயசு கிடையாது, எங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருக்கார் அவர், அந்த வயசில் இருக்கிறவர். அதனால் அவர் புத்திசாலித்தனமாக கட்சி முக்கியம், தனக்கு அந்த அந்த இது சொல்லுவாங்கள்ல, ஏகோபித்த அந்த இது, அந்த செல்ஃப்னஸ் செல்ஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது இல்லாமல் கட்சியே முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார்னா, அவர் தலைமை ஏற்று போனார்னா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை நாங்கள் தனியாக தான் நிற்போம் போவோம் அப்படின்னா நாற்பத்தி நான்கு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த எலெக்ஷன் பத்து சதவீதத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஒரு பஞ்சுலேருந்து பத்து சதவீதம் ஓட்டு திருப்பி விஜயநாக்கு போயிடும். Is nothing to lose. எனக்கு தெரிஞ்சு என்ன ஒஸ்ட்டு சினாரியோ, நான் ஜெயிப்பாருன்றதை தாண்டி நீங்கள் உங்கள் பாயிண்ட்ல தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் என் பாயிண்ட்ல எதுவுமே பேசல. எனக்கு இருபத்தாறு ஜெயிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அது வேற காரணம். அவர் இறங்கட்டும் களத்தில், அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபீல்டே வேறு மாதிரி மாறும். அதை விட்டுருவோம். நீங்கள் சொல்கிறீங்களா ஒரு ஒஸ்ட்டு சினாரியோ, ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லை இந்த இரண்டு கட்சிகள் சரி. அப்படியே இருந்தாலும் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு வருஷ கட்சி, பதினஞ்சு வருஷ கட்சி, இருபத்தஞ்சு வருஷ கட்சியெல்லாம் இன்னும் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி தான் அந்த இதுவே தொட்டிருக்காங்க. ரெகக்னைஸ்டு பார்ட்டியாக அதிகார அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்காங்க. ஆனால் கட்சி தொடங்கின முதல் நாளே பதினஞ்சு சதவீதம் வாக்குகளுடன் வந்திருக்காரு, அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வாட்டி அவர் நின்னார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதினஞ்சு இருபது சதவீதம் வாக்குகள் வாங்கும்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிடுவார். கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் ஒரு ஒரு கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி உட்காரும்போது அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அடுத்த முப்பத்தொன்று அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் நிலைமை என்னன்றதை பாருங்கள். இது நீங்கள் கேட்கலாம் உடனே, அவ்வளோ பெரிய கட்சி, ஐம்பது வருஷ கட்சி, நேற்று ஆரம்பித்த கட்சி பின்னாடி நிற்குமா அப்படின்ட்டுன்னு. நிலைமை அப்படி இருக்குது, காலம் அப்படி இருக்குன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் எவ்வளோ பெரிய கட்சி, அறுபது வருஷம் இந்தியாவே ஆண்ட கட்சி.
எல்லா மாநிலத்திலையும் இருக்குது இந்தியாவில். ஒரு அந்த அளவுக்கு இருந்தாங்க. இன்றைக்கி எங்கே இருக்காங்க அவங்க? யார் கூட இருக்காங்க? தமிழ்நாட்டில் எத்தனை சீட்டுக்கு நிற்கிறாங்க? பத்தே பத்து சீட்டுக்கு திமுக பின்னாடி நிற்கிறாங்க. தமிழ்நாட்டை தானே திமுக யாராவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இறங்கிட்டாங்க. இறங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு காலத்தில். இது காலத்தின் கட்டாயம். யாருமே மாற்றம் ஒன்றே மாறாதது. Change is constant. அதனால் இன்றைக்கு இன்னும் இந்த தலைமுறை அடுத்த தலைவராக வரும் காலங்களில் இவரை ஒரு பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்டு வரும்போது இது நடந்துச்சுன்னா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா அவர்களுக்கு அது இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னும் அவங்களோட இற இறங்க முகம் ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கும் தான் நான் பார்க்குறேன். இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. எனக்கு வந்து தவெக கருத்தாக நான் சொல்லலை, மறுபடியும் சொல்லிடுறேன், இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதிமுக தெளிவாக முடிவெடுத்து அவர் பின்னாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதாவது வாய்ப்பு இந்த சென்ஸ் என்னன்னா வெற்றியும் இருக்குது, கட்சியும் காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்குது. இந்த முறை தோத்துட்டார் அப்படின்னா அவர் தலைமை, எடப்பாடி ஐயா தலைமைக்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும். கட்சியில் அவர் என்ன நிலைமையில இருப்பாருன்னு நமக்கு தெரியாது.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.